ஸ்போர்ட்ஸ் சினிமாவில் இந்த வீடியோ நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Cook With Comali season 5ஓட இன்றைக்கி எபிசோட் நம்பர் 19ல் சாட்டர்டே எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் வந்து நடந்தது. Priyanka வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எபிசோடுக்கே வந்து லேட்டாக தான் வந்தாங்க. பேரிங் நடந்தப்போ கூட வந்து வரல, அவங்க வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்து வந்தாங்க. அதுக்கப்புறமா பேரிங்கெல்லாம் முடிஞ்சுட்டு அந்த அட்வான்டேஜ் டாஸ்க் ஸ்டார்ட் ஆகும்போது தான் உள்ளே என்ட்ரி கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் என்ட்ரி வந்து கொடுத்துட்டு ஏன் லேட் அப்படின்னு கேட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி லாஸ்ட் நைட் வந்து ஷூட் முடிச்சுட்டு இங்கேயே இருந்துட்டேன், அதுக்கப்புறம் இப்போ தான் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து ராமரை பார்த்து நான் Ramar கூட வந்து நான் Break-up பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ ராமரும் Priyankaவும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா பேரப் பண்ணி நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பேராக வந்து இருந்தாங்க. இதில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து நான் அவரை வந்து நான் Break-up பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே வந்து ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இருந்துட்டு அவங்க சொல்கிறாங்க, இல்லை நான் வந்து என்ன நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா, என் பக்கத்தில் குக் பண்ணும் போது வந்து என்கிட்ட மட்டும்தான் வந்து அவங்க உன்னை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் டிவியில் போய் ஷோ பார்த்த அப்புறம் தான் தெரியுது இந்த மாதிரி எல்லார்கிட்டையும் போயிட்டு அவர் இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அதை மென்ஷன் பண்ணி உடனே மற்றவங்களும் வந்து சுனிதாலாம் இருந்துட்டு ஆமாம் என்கிட்ட கூட சொன்னாங்க அப்படின்னு சொல்லி மாட்டியெல்லாம் விட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் அதனால் இப்போ Break-up பண்ணுறேன் அவங்களுக்கு அவர் கூட அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இப்போ வந்து நான் திரும்பவும் அவர் கூட நான் சேரணும் அப்படின்னா வந்து அவர் வந்து ஏதாவது என்னை இம்ப்ரெஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்ல உடனே வந்து பேக்ரவுண்டில் அவர் இன்றைக்கி நம்பியார் கெட்டப் வந்து போட்டிருந்தார். நம்பியார் கெட்டப்பும் அதுக்கப்புறமா ஒரு லவ் ஃபெயிலியர் சாங்கும் வந்து போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க செம ஃபன்னாக இருந்தது. ராமரோட அந்த பர்ஃபார்மன்ஸே வந்து செம ஃபன்னாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து Priyanka சொல்லிட்டாங்க, இனிமேல் நீ என்ன பண்ணாலும் நான் உன் கூட நான் Break-up தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஜஸ்ட் ஃபன்னாக வந்து அது பண்ணிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு Break-up story. So இதே மாதிரி எல்லா Cook With Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.